சற்றுமுன் வெளியான ஒரு மகிழ்ச்சியான தகவல். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் புதிய ரேஷன் கார்டுக்கு இப்போது விண்ணப்பிக்க சரியான நேரம். அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்பை அரசு எப்போது அறிவிக்கும் என காத்திருக்கும் பெண்களுக்கான முக்கிய அப்டேட் வந்துவிட்டது. இதில் முதன்முறையாக இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க இருக்கும் பெண்களும், ஏற்கனவே விண்ணப்பித்து விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களும் இந்த தகவலை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொண்டால் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பிக்கும் போது உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படாது. எனவே புதிதாக விண்ணப்பிக்க இருக்கும் பெண்களுக்கு இந்த செய்தி உங்களுக்கு முக்கியமானது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு தகுதியான தனியாக ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்ப பெண்கள், திருநங்கைகள், திருமணமாகாத விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் அரசு அறிவிக்கும் போது மட்டுமே இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். மற்ற திட்டங்களைப் போல் எப்போது வேண்டுமானாலும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. அதே சமயம் அரசு அறிவிக்கும் போது நீங்கள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றால் உங்கள் கையில் ரேஷன் கார்டு இருக்க வேண்டும். எனவே புதிதாக திருமணமானவர்கள் முதலில் உங்களுக்கு கண்டிப்பாக தேவையானது ரேஷன் கார்டு. அதை இந்த ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கவும். ஏற்கனவே திருமணமாகி இதுவரை ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்காதவர்களும் உடனடியாக புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கவும். ஏனென்றால் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து கார்டு உங்கள் கையில் இருப்பதற்கு குறைஞ்சபட்சம் 6 மாதங்களாவது ஆகிடும். புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது நீங்கள் கொடுக்கும் ஆவணங்களை எல்லாம் சரியாக இருந்தால் மட்டுமே உங்கள் விண்ணப்பம் பல கட்ட பரிசீலனைக்கு பிறகு ஏற்றுக்கொள்ள முடியும். அதன் பிறகுதான் புதிய ரேஷன் கார்டு உங்கள் கையில் கிடைக்கும். இம்முறை தமிழ்நாடு அரசு இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு தகுதியான அனைத்து பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்த பிறகே பலரும் இத்திட்டத்திற்கு ரேஷன் கார்டு அவசியம் என்பதை உணர்ந்து புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்துள்ளன.
அந்த வகையில் அவர்களின் சிலருக்கு புதிய ரேஷன் கார்டு கிடைத்தாலும் பெரும்பாலானோர் கிடைக்கவில்லை. இதனால் குறிப்பிட்ட காலத்தில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியவில்லை. எனவேதான் இதுவரை புதிய ரேஷன் கார்டு பெறாதவர்கள் உடனடியாக இப்போது புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து விடவும். இது மிகவும் உங்களுக்கு முக்கியமான நேரமாகும். ஏனென்றால் இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டப்பேரவை தேர்தலையொட்டி திமுக, அதிமுக தேர்தல் அறிக்கையில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்த ஒரு முக்கிய அறிவிப்புகள் வெளியாக உள்ளது. அதன்படி புதிதாக ஆட்சி பொறுப்பேற்கும் அரசு பெண்களை மகிழ்விக்கும் விதமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்யும். அப்போது இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ரேஷன் கார்டு இருந்தால் மட்டுமே இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து கொண்டிருந்தால் ரேஷன் கார்டும் கிடைக்காது, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கும் விண்ணப்பிக்க முடியாது. ஆகையால் ரேஷன் கார்டு நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். எனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு இந்த தேவையான புதிய ரேஷன் கார்டு பெற விண்ணப்பதற்கு இது சரியான நேரம்தான். இப்போது விண்ணப்பிப்பவர்கள் இந்த ஆண்டு இறுதிக்குள் எப்படியும் ரேஷன் கார்டு பெற்றுவிட முடியும். எனவே அடுத்த 6 மாதங்களில் இத்திட்டம் குறித்த அறிவிப்பு வரும்போது உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆகையால் உடனே நீங்கள் புதிய ரேஷன் கார்டு அப்ளை செய்யுங்கள். இந்த புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்பது எப்படி என்று இங்கே பார்ப்போம். நீங்க வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதிய ரேஷன் கார்டுக்கு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரு வழிகளும் இருக்கின்றன. அந்த வகையில் மாதந்தோறும் நடக்கும் பொது விநியோக திட்ட குறைதீர்ப்பு முகாம்கள் மற்றும் தாலுகா அலுவலகங்களுக்கு நேரடியாக சென்று மனு கொடுக்கலாம். இல்லை என்றால் இந்த இ-சேவை மையங்கள் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம். இதில் வீட்டில் இருந்து TNPDS website வழியாகவும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அதே சமயம் புகைப்படம், வீட்டு வரி ரசீது அல்லது வாடகை ஒப்பந்தம், ஆதார் கார்டு, குடும்ப தலைவரின் புகைப்படம் இருக்க வேண்டும். இது மிகவும் கட்டாயம். இந்த அனைத்து ஆவணங்களும் நீங்கள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ரேஷன் கார்டு அப்ளை செய்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் நீங்கள் சேரலாம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் தமிழ்நாட்டின் இரண்டாவது தலைநகரம் திருச்சி என்று அழைக்கப்படுகிறது. கனிமொழியிடம் நேரு, அன்பில் மகேஷ் மனு தெரிவித்துள்ளார். அதாவது திருச்சியை தமிழகத்தின் இரண்டாவது தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கே.என். நேரு மற்றும் அன்பில் மகேஷ் கனிமொழியிடம் மனு வழங்கியதை தொடர்ந்து இந்த விவகாரம் தமிழக அரசால் வட்டாரங்களில் புதிய விவகாரமாக மாற்றியுள்ளது. அந்த வகையில் தமிழகத்தின் நிர்வாக சுமையை குறைக்கும் நோக்கில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் தனது ஆட்சி காலத்திலேயே திருச்சியை தமிழகத்தின் இரண்டாவது தலைநகராக உருவாக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு எண்ணத்தை முன்வைத்ததாக அரசியல் வட்டாரங்களில் குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையில் சென்னையில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை, கடுமையான போக்குவரத்து நெரிசல் மற்றும் ஒரே நேரத்தில் குவியும் நிர்வாக அழுத்தங்களை கருத்தில் கொண்டுதான் அரசு துறை செயல்பாடுகளை பகிர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்பதே அந்த யோசனையில் மையமாக இருக்கிறது. இதனால் தமிழகத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள திருச்சி மாநிலத்தின் எந்த மாவட்டத்திலிருந்தும் குறுகிய நேரத்தில் அடையக்கூடிய நகரமாக இருப்பதால் நிர்வாக மையமாக மிகவும் பொருத்தமான இடம் என எம்ஜிஆர் கருதியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவரது உடல்நிலை பாதிப்புகள் காரணமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்த முடியாமல் போனது. அந்த வகையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பழைய யோசனை தற்போது மீண்டும் அரசியல் களத்திற்கு மையமாக வந்துள்ளது. ஆகையால் திருச்சியை இரண்டாவது தலைநகராக ஆக்க வேண்டும் என்று மீண்டும் தமிழக அரசியல் மையமாக கொண்டு வந்துள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பெற்று கொள்ளட்டும். அதே சமயம் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரியப்படுத்திக்கோங்க.